தேவ கட்டளைகளின்படி நடந்து தேவ நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாயிருப்பவன் நீதிமான். நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம நீதிமானா இருக்கிறோமா? நம்ம சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா? தேவ கட்டளைகளின்படி நடக்கிறோமா? கற்பனைகளை கை கொள்ளுகிறோமா? இல்ல துன்மார்க்கனுக்குரிய காரியங்கள் இருக்கிறதா? ஏன் சொன்னா தேவன் எதிர்பார்க்கிறார். ஓசியா பதினாலு ஒன்பது சொல்லுகிறது, தேவனுடைய வழியிலே நடக்கிறவன் நீதிமான். லோத்த என்ன செய்தான்னு சொல்றது தெரியுமா? நீதிமானா. ரெண்டு பேதுரு ரெண்டு எட்டிலே வாசிக்கிற போது ஏன் லோத்து நீதிமான்னு சொன்னார் தெரியுங்களா? அக்கிரம வாழ்க்கை வாழுகிறவர்களை காண்கிற போது, ஆண்டவரே இந்த ஜனங்களாம் இப்படி பாவம் செய்தே, இவ்வளோ பொல்லாப்பு செய்தே, இந்த ஜனங்களாம் இப்படி அழிக்கப்பட்டு போயிடுமே, இந்த ஜனங்கள்லாம் காப்பாற்றப்பட வேண்டாமான்னு சொல்லி தன் இருதயத்துல என்ன செய்தானா, அப்படியே வலி வேதனையை உணர்கிறான். நீ தேவனுக்காக வாழுகிற போது ஆண்டவர் உன்னை என்ன செய்வாரா? சகலவித ஆசீர்வாதங்களினாலே ஆசீர்வதிப்பார்.